வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவில் புதிதாக tet தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான முக்கியமான செய்தி. அடுத்த மாதம் தேர்வு கண்டிப்பாக இருக்க போகுது. டிசம்பரில் பேப்பர் 2 tet எழுதுகிறவங்களுக்கான அறிவிப்பு தேதி வெகு விரைவில் வரப்போகுது. டிசம்பரில் எக்ஸாம் கண்டிப்பாக இருக்க போகுது, 100%. சரிங்களா? TET pass பண்ணுறது ரொம்ப ரொம்ப எளிது. ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட்லேருந்து அதை கடினங்கிறத எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்னு சேவ் பண்ணிக்கோங்க உங்கள் மைண்டில். TET pass பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்களா? அதுலேயும் 82 எடுக்கிறது ரொம்ப ஈஸி. சோசியல் ஆப்ஷனு இன்னுமே ஈஸி. நான் ஈஸியாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். சோசியல் ஆப்ஷனுக்கு என்ன அப்படின்னா, அதாவது இங்கிலீஷ் மேஜராக எனக்கு இங்கிலீஷ் வரல, நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் டிஸ்டன்ஸில் படித்தேன் அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? என்ன விஷயம் அப்படின்னா, இந்த சோசியலில் நீங்கள் வந்து சோசியல் ஆப்ஷனில் சோசியலில் ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பொலிட்டிக்கல் சயின்ஸு இதை ரொம்ப கவனமாக செலுத்துங்க. சைக்காலஜி பின்னாடி கூட படிச்சுக்கோங்க. சரிங்களா? சைக்காலஜி எப்பயுமே லாஸ்ட்டில் படிங்க. அதிக இம்பார்ட்டன்ட் சைக்காலஜிக்கு கொடுக்க தேவையில்லை. சரிங்களா? சோசியல் ஆப்ஷனில் ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பொலிட்டிக்கல் சயின்ஸு, எக்கனாமிக்ஸில் இதெல்லாம் ரொம்ப கவனமாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் ஹிஸ்ட்ரியில் என்ன விஷயம்னா, ஹிஸ்ட்ரி அதாவது பேர் ஞாபகம் வைக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், ஆண்டு நினைவு வைக்க முடியல, அதை பற்றி தேவையில்லை. அதாவது கேரக்டரை ரொம்ப நல்லா படித்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இதுதான் விஷயம். அதாவது அக்பர்னா மத சார்பற்ற தன்மையுடையவர். சரிங்களா? அந்த மாதிரி ஜஹாங்கீர்னா அவர் எப்படி அப்படின்னு கேரக்டர் தெரிஞ்சுங்க. அவுரங்கசீப்னா எப்படி, அவங்களுடைய குணாதிசயம், சிவாஜினா எப்படி அவருடைய வீரத்தன்மை, இப்படி அவங்களுடைய கேரக்டரை தெளிவாக புரிஞ்சுக்கினீங்கன்னா ஹிஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப ஈஸி. ஹிஸ்ட்ரி படிக்கிறது நிறைய பேருக்கு ஈஸி தான். மற்ற சப்ஜெக்ட் படிச்சிருப்பீங்கள்ல அவங்களுக்கு சொல்கிறேன். ஹிஸ்ட்ரி படிக்கிறது அதாவது கடினம்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், அவங்களுடைய கேரக்டர் எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கினீங்கன்னா ரொம்ப சிம்பிள். சரிங்களா? சோசியல் ஆப்ஷனில் ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பொலிட்டிக்கல் சயின்ஸை நீங்கள் மனப்பாடமே பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக ஜெயிச்சிடலாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே.